Hi students, welcome to Future Vision Study Center. U G TET நியமன தேர்வு பேப்பர் ஒன் எஸ்ஜிடிக்கான புதிய வந்து தேர்வுக்கான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டாங்க டிஆர்பியில. ஜனவரி மாதம் நோட்டிபிகேஷன்ஸ் இருக்க மாதிரி இன்னைக்கு ஆனுவல் பிளானர்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆயிரத்தி எழுநூறு போஸ்டிங் சம்திங் கொடுத்திருப்பாங்க. கண்டிப்பா மூணாயிரம் வேக்கண்ட் வரைக்கும் வரும். இந்த நியமன தேர்வுக்காக நமது பயிற்சி மையத்துல வந்து சூப்பரா ஒரு TEST BATCH வந்து இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகே, இந்த TEST BATCH வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பயிற்சி மையத்துல ஜாயின் பண்ணி ஆன்லைன் கிளாஸ் மூலியமாகவோ இல்ல டெஸ்ட் பேட்சா எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு கிடையாது. இது ஃப்ரெஷர், இப்பதான் நான் புதுசா ஃபியூச்சர் விஷன்ல படிக்கிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த TEST BATCH. நூத்தி அறுபது டெஸ்ட் வரைக்கும் நாங்க வந்து கொடுக்குறோம். சரியா? இந்த நூத்தி அறுபது டெஸ்ட் நீங்க எழுதும் பொழுது இருபத்தி ஐந்தாயிரம் கேள்வி பதில்கள் உங்களுக்கு வரும். ரைட்? சோ ஒரு மிகப்பெரிய TEST BATCH. இந்த டெஸ்ட்டை நீங்க எழுதி ஒவ்வொரு தேர்வுலையுமே அறுபது சதவீதத்துக்கு மேல நாங்க கொடுக்குற டெஸ்ட்டை நீங்க மார்க் வாங்கிட்டா கண்டிப்பா இந்த நியமன தேர்வுல உங்களால வெற்றி பெற முடியும். அந்த அளவுக்கு தான் நாங்க வந்து இந்த தேர்வை வந்து கொடுக்குறோம். சோ இது வந்து உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா ஒரு சூப்பரான TEST BATCH நியூவா ஸ்டார்ட் பண்றோம். ரைட்டா? இதை எப்ப நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா டுவெல்த் அன்னைக்கு இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். Twelve one two thousand twenty four. Okay, பன்னெண்டாம் தேதி இதோட பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் எப்ப வேணாலும் யார் ஜாயின் பண்ணிக்கலாம். சோ அதுக்கு லிமிட்டட்லாம் கிடையாது. இந்த நூத்தி அறுபது டெஸ்ட்டை ரெண்டு டைப்பா உங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்றேன். ஒரு டைப் எப்படின்னா ஆன்லைன் TEST BATCH. Sir நான் வந்து படிச்சுட்டு ஆன்லைன்ல நான் டெஸ்ட் எழுதி பார்க்கறேன் சார், நான் டெஸ்ட் எழுதி பார்க்கறேன், நான் எழுதி பார்த்துட்டு என்னுடைய மார்க் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒண்ணு. அப்படி ஆன்லைன்ல நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து பிடிஎஃப் ஃபைலா நீங்க டவுன்லோட் வேணாலும் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு டைப் ஆஃப் டெஸ்ட். இப்ப நூறு கேள்வி இருக்கு அப்படின்னா நூறு கேள்விக்கும் ஒரு கேள்விக்கு நாலு ஆப்ஷன் ஏபிசிடி இருக்கும். அதை நீங்க எது கிளிக் பண்றீங்களோ அதனுடைய லாஸ்ட் சப்மிட் பண்ணும்போது டோட்டல் மார்க் தெரிஞ்சிடும். ரைட்டா? அதுக்கப்புறம் நீங்க ஒரு அதுல ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கும் அனலைஸ்ன்னு, அதை நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு எது ஒரிஜினல் ஆன்சர், நீங்க என்ன போட்டிருக்கீங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிடிஎஃப் ஃபைல அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் கூட நீங்க போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு TEST BATCH. இன்னொரு TEST BATCH அப்படின்னா POSTAL TEST BATCH. இந்த நூத்தி அறுபது டெஸ்ட்ல ஓவரால் இந்த ஃபுல் மாடல் மட்டும் லாஸ்டா நாங்க என்ன பண்ணுவோம்னா ஸ்டேட் லெவல் எக்ஸாமா கண்டக்ட் பண்ணி தருவோம். ரைட்டா? ஸ்டேட் லெவல்ல இருக்கும். அந்த ஃபுல் மாடலை தவிர மீதி இருக்கிற எல்லா கொஸ்டின் பேப்பரையுமே உங்களுக்கு பிரிண்ட் அவுட் போட்டு உங்களுக்கு வீட்டுக்கே போஸ்டர்ல பண்ணிடுவோம். ரைட்டா? இதை எழுதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம். சோ நீங்களாவே ஓனாவே பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஓஎம்ஆர் ஷீட்டும் கொடுத்துருவோம், அதுக்கு தேவையான ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் இது வந்து ஒரு மைனரா தான் இருக்கும் இந்த டெஸ்ட். இதுக்கு ஒன்றும் பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் நீங்க செம்ம ஸ்ட்ராங் பண்ணணும். இந்த லெவன்த்து டுவெல்த்துக்கு ரொம்ப பெருசான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாது. Because eleventh டுவெல்த்தோட சிலபஸ் வேற, நம்ம டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சப்ஜெக்டோட தொடர்ச்சி லெவன்த் டுவெல்த்ல இருந்தா நம்ம எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் டென்த் வரைக்கும் ஸ்ட்ராங் பண்ணுங்க. நீங்க எழுதக்கூடிய தேர்வுல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நீங்க எழுதக்கூடிய இந்த ஒன்னாவதுல இருந்து பத்தாவதுக்குள்ளதான் இருக்கும். இந்த லெவன்த் டுவெல்த்ல ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ், ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுக்கோசரம் அதை நீங்க முக்கியத்துவம் பண்ணி படிக்க முடியாது. ஏன்னா அதனுடைய போர்ஷன்ஸ் அதிகம். இப்ப ஜான்வரியில இருந்து அடுத்தது ஏப்ரல் எக்ஸாம் இருக்கு அப்படின்னா இந்த டியூரேஷன்ஸ்ல இப்ப நூத்தி அறுபது டெஸ்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன்னா ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டு டெஸ்டாவது எழுதணும் குறைஞ்சபட்சம். அப்பதான் நாம வந்து ஒரு தொண்ணூறு நாளைக்குள்ளார இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியும். சில எளிமையான பகுதியை படிக்கிறதுக்கு நாட்கள் குறைவா இருக்கும். அதுவே ஒரு டென்த்து நைன்த்து அப்படின்னா படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து நாட்கள் வந்து அதிகமா தேவைப்படும். இந்த டெஸ்ட் இந்த நூத்தி அறுபதுக்கான டைம் டேபிளான பிடிஎஃப் வந்து நான் இந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ரைட்டா? S G T test batch P D F send me அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த டெஸ்ட் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. நூத்தி அறுபது டெஸ்ட்டுமே அவைலபிலிட்டி இருக்கு. ஆல்ரெடி இது நாங்க வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஃப்ரெஷ்ஷா புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறோம். சரியா? சோ இந்த எஸ்ஜிடிக்கான புதிய அறிவிப்பு வந்து இப்ப வந்திருக்கு. மூணாயிரம் வேக்கண்ட் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். தயவு செய்து தொடர்ந்து படிங்க. கடந்த ஆண்டு எப்ப இந்த நியமன தேர்வு இருக்குன்னு சொன்னாங்களோ அப்பையில இருந்து நம்ம பயிற்சி மையம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் தேர்வு நிச்சயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த போது இன்னைக்கு அந்த தேர்வுக்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சு. சோ இருக்கக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து படிங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தமிழக அரசுடைய ரூல்ஸ் பிரகாரம் ஒரு ஆசிரியர் பணியிடத்திற்கு எந்த கிரேட்ல நீங்க தேர்வு ஆகியிருந்தாலும் ஐந்து வருடம் ஒரே இடத்துல பணிபுரியணும். அப்படி ஐந்து வருடத்திற்கு அப்புறமேட்டு தான் நீங்க டிரான்ஸ்பருக்குள்ள போக முடியும். ரைட்டா? இப்ப நியமன தேர்வு பேப்பர் டூ மேனுவலா தான் எழுதுறோம், ஆன்லைன் கிடையாது, ஓஎம்ஆர் ஷீட்ல தான். அப்ப இதுவும் உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்ல தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ நீங்க நல்ல மார்க் எடுத்தாதான் முடியும். பேப்பர் ஒன்ல என்ன ப்ராப்ளம்னா சொல்றது ஈஸியா இருக்கும், ஸ்கூல் புக்கு தானே அப்படின்னு. ஆனா நீங்க படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் பாருங்க, தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ்னு சும்மா சாதாரணமா சொல்லுவோம். ஆனா உள்ள பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு படிக்கணும். சோ சோசியல்னு சாதாரணமா சொல்லுவோம், உள்ள ஹிஸ்டரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸ்னு படிப்போம். அப்ப உங்களுடைய போர்ஷன்ஸ் அதிகம். அப்புறம் மேத்தமேட்டிக்ஸ், ஆப்டிடியூட், ரீசனிங் போர்ஷன்ஸ் ரொம்ப அதிகம். அப்ப இதை படிக்கிறதுக்கு நீங்க டைம் நிறைய எடுத்துக்கணும். ஏற்கனவே படித்திருக்க மாணவர்கள் இப்போ உங்களுக்கு பெரிய சவால் என்னன்னா, ஏற்கனவே படிச்சாச்சு, தேர்வுக்காக வெயிட் பண்றீங்க. இப்போ நீங்க தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணல அப்படின்னா நீங்க சோறு விட்டுருவீங்க. புதுசா வரவங்களுக்கு இப்ப நாலு மாசம் டைம் இருக்கா, உங்களை அடிச்சு சாப்பிட்டு போயிருவாங்க. அப்ப முன்கூட்டியே பிராக்டிஸ் பண்ணவங்களுக்கு இது வந்து எப்படின்னா ஒரு பயிற்சி களம். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐந்து வருடத்திற்கு டிரான்ஸ்பர் இல்ல. அப்ப நீங்க ஒழுங்கா படிக்கல, ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அஞ்சு வருஷத்துக்கு உங்க சொந்த ஊருக்கு வரவே முடியாது. உங்க ஃபேமிலியோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றது குறைவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இது இன்னும் அதிகமான ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். நாம வந்து மெரிட்ல எடுக்கணும். ஏன்னா இப்போ தற்காலிக ஆசிரியர் எடுக்கிறப்போ எந்தெந்த ஊர்ல எவ்வளவு வேக்கன்ட் இருக்குன்ற லிஸ்ட் எல்லாம் பார்த்திருப்போம். இப்போ உங்க உங்க சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில நீங்க போய் கேட்டாவே எந்த டிபார்ட்மெண்ட்ல வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு தெரியும். அது மாதிரி எஸ்ஜிடிலயும் எந்த வேக்கன்ட் இருக்குன்னு தெரியும். அப்ப நீங்க நல்ல மதிப்பெண் எடுத்தா உங்க சொந்த ஊர்லயே நீங்க இருக்க ஸ்கூலுக்கு நீங்க சூஸ் பண்ண முடியும். அதுக்கு மெரிட் வேணும். அந்த மெரிட்டுக்காக தான் இது நல்ல டைமிங். இப்ப நோட்டிபிகேஷன்ஸ் விட்டு திடீர்னு முப்பது நாள்னு கொடுக்காம ஏற்கனவே தான் பிளானர் போன வருஷமே சொல்லியிருந்தோமே, நாம ஏன் டைம் தரணும்னு சொல்லாம நாலு மாசம் டைம் கொடுத்துருக்காங்கன்னா இது உங்களுக்கான ஒரு பெரிய டாஸ்க். பயன்படுத்தினீங்கன்னா பழைய மாணவர்கள் வந்து டாப். அதே மாதிரி நியூ ஸ்டூடெண்ட்ஸா உங்களுக்கு நல்ல டைம் இருக்கு. இப்பதான் நான் படிக்கவே உட்காரனாலும் படிக்கலாம். ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தேர்வு வரலையோ இல்லை ஏதோ ஒரு சொந்த காரணத்துக்காக படிக்கவே ஆரம்பிக்கல. இப்போ இந்த நாலு மாதம் உங்களுக்கும் ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இந்த தேர்வு நீங்க ஸ்கோர் பண்ணினா மறுபடியும் இப்ப பிளானர்ல இன்னொரு டெட்டு தகுதி தேர்வு இருக்குது, அந்த தகுதி தேர்வு நடத்தணும். அதுக்கப்புறம் இன்னொரு நியமன தேர்வு வர்றதுக்கு உங்களுக்கு இன்னும் நிறைய காலங்கள் ஆயிடும். அதனால புதிய மாணவர்களும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், பழைய மாணவர்களும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சோ எஸ்ஜிடிக்கான TEST BATCH புதிய பேட்ச் ஆரம்பம். ஆன்லைன்லயும் நீங்க டெஸ்ட் எழுதிக்க முடியும், போஸ்டலாவும் கொஸ்டின் பேப்பர் வீட்டுக்கு அனுப்பப்படும். அது இல்லாம இந்த TEST BATCH join பண்றவங்களுக்கு இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த ரெண்டு மேஜர் கிளாஸ் மேஜருமே உங்களுக்கு வீடியோ கிளாஸஸா நாங்க வந்து ஃப்ரீயாவே ப்ரொவைட் பண்றோம். ரைட்டா? வீடியோ கிளாஸா எங்க MOBILE APP மூலியமா ஃப்ரீயா பண்றோம். அது இல்லாம இந்த மேக்ஸ் கிளாஸ்க்கும் இங்கிலீஷ் கிளாஸ்க்கும் எக்ஸ்ட்ரா ரிவிஷன் கிளாஸா ஜூம் கிளாஸும் கொடுக்குறோம். சரியா? இது எல்லாமே இந்த ஒரு சிங்கிள் ஃபீஸ்லயே உங்களுக்கு கவர் ஆகும். சோ பர்ஃபெக்டா பிளான் பண்ணி படிங்க. கண்டிப்பா எஸ்ஜிடில உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வேக்கன்ட் லிஸ்ட் கண்டிப்பா மூணாயிரத்தை தாண்டும் எங்களுடைய ஒரு நம்பிக்கை. ஏன்னா நிறைய ரிட்டையர்மெண்ட்ஸ் இந்த வருஷம் வரப்போகுது. லாக்டவுன்ல போஸ்டிங் ஏஜ் எக்ஸ்டெண்ட் பண்ண அரசு ஊழியர்கள் அத்தனை பேர் இப்ப ரிட்டையர்மெண்ட் ஆக போறாங்க நிறைய பேர். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்ல வேக்கன்ட் இருக்கு, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வேற எந்த டவுட் இருந்தாலும் சரி கால் பண்ணுங்க. சாம்பிள் டெஸ்ட் ஷெட்யூல்டு வேணும்னாலும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க, ஷெட்யூல் ஷேர் பண்றேன். Wish you all the best student. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் TEST BATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.